வணக்கம் மக்களே, இது நம்ம Random Verse. இன்னைக்கு நம்ம love advice from the great Duke of Hell மான்ஹுவாவோட episode four தான் பார்க்க போகிறோம். வீடியோக்குள்ள போகிறதுக்கு முன்னாடி வீடியோக்குள்ள தட்டிட்டு போங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். போன எபிசோடில் நம்ம என்ன பார்த்துருப்போம், அதாவது இந்த பால் வந்து சமத்தியாக அவங்க அப்பா கிட்ட மாட்டிக்குவான். மாட்டிக்கிட்டதும் இல்லாமல் இந்த சட்டி தலையை ஏதேதோ சொல்லி வேற சமாளிச்சுக்கிட்டு இருப்பான். அவங்க அப்பா அதுக்கப்புறம் கடைசி என்ன கேட்பாருன்னா, ஜூலியட்டை நீ பாத்தியா, அவங்க ஸ்கூல்ல இருந்து கேட்குறாங்க, ஜூலியட் ரெண்டு நாளாக ஸ்கூலுக்கே வரலையாமே அப்படின்னு தான் அவனுக்கு ஞாபகம் வரும். ஜூலியட்டை கொண்டு போய் அவன் தானே படுக்க வச்சிருப்பான். அதாவது எலும்புக்கூடு மண்டையன் கிட்ட பாத்தியா என்னோட ஹேண்ட் ஸ்பெல்ல அப்படிங்கிற மாதிரி பெருமை வேற பீத்திக்கிட்டு இருப்பான்ல. ஸோ அதுக்கப்புறம் நான் நமக்கு அவங்க அக்காவை காட்டுவாங்க. அவங்க அக்கா வந்து சிலுவையை சுமந்துக்கிட்டு என் பாவத்தெல்லாம் கொண்டு போய் நான் எங்கேயாவது கரைக்கணும் அப்படிங்கிற மாதிரி மூஞ்ச ஒரு மாதிரி சோகமாக வச்சுக்கிட்டு, சோகமாக இல்லை வெறிச்சு பார்த்துக்கிட்டு உட்காந்துருப்பா. இப்போ நம்ம கதைக்குள்ளே போகலாம். அவங்க அக்கா ஏன் இந்த மாதிரி சிலுவையெல்லாம் சுமந்துக்கிட்டு ஒரு மாதிரி வெறிச்சு பார்த்துக்கிட்டு போகணும், அதுவும் பஸ்ஸில் எங்கேயோ போய்கிட்டு இருக்கா. அப்போ நம்ம ரெண்டு நாளைக்கு முன்னாடி என்ன நடந்துச்சுன்னு பார்க்க போகிறோம். ரெண்டு நாளைக்கு முன்னாடி இவன் வந்து அந்த டீமானை கூப்பிட்டுருப்பான்ல, அப்போவே அவங்க அக்கா வந்து உள்ளே வந்து பார்த்துருப்பா. சேச்சா இது வந்து பால் ரூமாக இருக்காது, நம்ம என்னமோ கனவு காண்றோம்னு நினைக்கிறேன், கிள்ளி பார்க்கலாம் அப்படின்னு கிள்ளி பார்த்தா கனவு இல்லை, உண்மையாலுமே அவன் டீமானை தான் கூப்பிட்டுக்கிட்டு இருக்கானா, என்ன நடந்துக்கிட்டு இருக்கு? இல்லை இல்லை டீமான்லாம் கூப்பிட்றதுக்கு வாய்ப்பு இல்லை, ஏதோ பால் வந்துட்டு மேஜிக் எதுவும் பண்ணுறானோ. ஆனால் கொஞ்ச நாளாகவே அவன் ஏதோ ஒரு புக்கை படிச்சுக்கிட்டு இருக்கான், இந்த மாதிரி ஸ்பெல் பண்ணுற புக்கெல்லாம் படிச்சுக்கிட்டு இருக்கான். சேச்சே இருக்காது இருக்காது, நானே என் தம்பியை பற்றி தப்பாக நினைக்கலாமா, அவன் கொஞ்சம் லூஸு தான், ஆனால் இந்த மாதிரி வேஷ வேலையெல்லாம் பண்ண மாட்டான். சேச்சே இதெல்லாம் யோசித்து பார்க்கும்போது எனக்கு என்னமோ இதெல்லாம் உண்மையாக இருக்கும்னு தோணலை. இந்த காலத்தில் போய் டீமானு அது இதெல்லாம் நம்புகிற மாதிரியே இல்லை. எனக்கு என்னமோ என் கண்ணில் தான் ஏதோ பிரச்சனை இருக்குன்னு நினைக்கிறேன். நம்ம திருப்பி ஒரு வாட்டி ரூமை திறந்து பார்த்தா எல்லாம் தெரிஞ்சு போயிடும், பொய்யா தான் இருக்கும் இது அப்படின்னு மறுபடியும் பால் ரூம் கதவை திறந்து பார்ப்பா. அப்போ தான் இந்த எலும்பு கூடு மண்டையன், சொல்லு ஹூமன் உனக்கு என்ன வேணும், இந்த கேவலமான உலகத்தில் நான் உனக்கு என்ன தரட்டும் அப்படிங்கிற மாதிரி பேசிக்கிட்டு இருப்பான்ல. அதை கேட்டோன்னே டப்புன்னு கதவை மூடிட்டு எட்ரா ஓட்டம் அப்படின்னு விடு விடு விடுன்னு ஓட ஆரம்பிச்சிருவா. ஓடி போகும்போது பாவம் கீழே இருந்த டிஷர்ட்டை கவனிக்க போறதுக்கு அதுலேயே கால் வச்சு சடார்னு போய் பெட்டில் முட்டி அப்படியே கீழே விழுந்துருவா. கிரிக் கிரிக் கிரிக்குன்னு அலாரம் அடிச்சுக்கிட்டே இருக்கும். அப்போதான் டொப்புன்னு தட்டி அவள் எந்திரிப்பா. சபா என்னது இது, என் தலை என்ன இப்படி வலிக்குது, ஒருவேளை தூக்கத்தில் பெட்டில் இருந்து உருண்டிருப்பேனோ, பாவம் பழசெல்லாம் மறந்துட்டா போல இருக்கு, எதுவுமே ஞாபகம் இல்லை போல இருக்கு, தூக்கத்தில் கனவு நினச்சிக்கிட்டு இருக்கான்னு நினைக்கிறேன். ஆ நல்ல வேலை இன்னைக்கு கிளாஸ் வேற இல்லை, நான் லேட்டாக எந்திரிச்சதுல கூட ஒரு நல்லது தான். ஆமாம் எனக்கு இப்போ தான் ஒரு விஷயம் ஞாபகம் வருது, நான் ரொம்ப கெட்ட கனவு கண்டிருக்கேன்னு நினைக்கிறேன், ஏதோ ஒரு கனவு, என்னது எனக்கு ஞாபகமே வரமாட்டுது அப்படிங்கிற மாதிரி யோசிச்சு பார்த்துட்டு அப்படியே ரூம் கதவை திறந்து வெளியில வந்து சாப்பிடலான்னு கிச்சனுக்குள்ளே போவா. அப்போதான் நம்ம ஆஸ்டராத்து பவுலில் செரல் பாலெல்லாம் ஊற்றி பொறுமையாக ஸ்பூனில் எடுத்து சாப்பிட்டுட்டு இருப்பார். அதுவும் அழகாக டேபிளில் உட்காந்து. என்ன இருந்தாலும் இந்த மனித உணவுகள் ஹெல்லில் இருக்கிற உணவுகள் மாதிரி இல்லை, அந்தளவுக்கு எனக்கு பிடிக்கிறது இல்லை இதெல்லாம் அப்படிங்கிற மாதிரி சொல்லிகிட்டே அவர் சாப்பிட்டுட்டு இருப்பார். அப்போ தான் ஜூலியட் பார்த்துருவா, பூச்சு பூச்சு, ஐயோ இது உண்மையாலுமே தான் போல இருக்குது, இந்த டீமான் வேற என்ன பார்க்குது, இப்போ நான் என்ன பண்ணுறது இப்போ நான் என்ன பண்ணுறது, ஆ அப்படியே கண்ணை வந்து சுற்றி மயக்கம் போட்டு விழுகிற மாதிரி விழுந்துருவோம், அது அது பாட்டுக்கு போயிடும். கடவுளே கடவுளே என் பக்கத்தில் நடந்து வர மாதிரி இருக்கே, நான் இப்போ என்ன பண்ணுறது, நான் சாகக்கூடாது நான் சாகக்கூடாது, இயேசுவே என்னை காப்பாற்று இயேசுவே என்னை காப்பாற்று அப்படிங்கிற மாதிரி பயந்துக்கிட்டே இருப்பா. டக்குன்னு பார்த்தா நம்ம எலும்புக்கூடு மண்டையன் சும்மா வேற இல்லாமல் அவளை கையில் அப்படியே தூக்கணுன்னே போச்சு போச்சு போச்சு, என்ன என்னை தூக்கிட்டான், கடவுளே நான் என்ன ஹீரோயினா, இவன் என்ன ஹீரோவா என்னை தூக்கிட்டு போகிறதுக்கு, இப்போ நான் என்ன பண்ணுறது, ஐயோ மறுபடியும் மயக்கம் போடுற மாதிரி நடிக்க முடியாதே, நான் ஏற்கனவே மயக்கம் போட்டிருக்கேனே அப்படின்னு பயத்தில் என்னென்னமோ உளறிட்டு இருப்பான். அதை தான் பால் பார்த்துட்டு ஐயோ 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 என் சிஸ்டரை நீ என்னமோ பண்ணிட்ட, இரு இரு நான் நைன் ஒன் ஒனுக்கு கால் பண்ணுறேன் அப்படிங்கிற மாதிரி கத்திக்கிட்டு இருப்பான். ஹே ஹூமன், நான் நான் எதுவும் பண்ணவில்லை அவளை, அவள் வந்து மயங்கி விழுந்துட்டா அப்படிங்கிற மாதிரி பேசிக்கிட்டு இருப்பான். ஓ அப்படியா, உன் மூஞ்ச பார்த்தா யாருனாலும் மயங்கி விழ தான் செய்வாங்க. டேய் இந்த மாதிரி நேரத்தில் இந்த மாதிரி கோவம் வர மாதிரி யாராவது காமெடி பண்ணுவாங்களா, இவனால் மட்டும்தான் இதெல்லாம் முடியும், கடவுளே நான் என்ன பண்ணுறது அப்படின்னு அவங்க அக்கா மனசுக்குள்ளே நினச்சிக்கிட்டு அப்படியே மயங்கி விழுந்த மாதிரி நடிச்சுக்கிட்டே இருப்பா. அப்போ தான் இங்கே பாரு, இந்த ஒரு வாட்டி மட்டும்தான் நான் உனக்கு ஹெல்ப் பண்ணுவேன், அடுத்த வாட்டிலாம் நான் ஹெல்ப் பண்ண மாட்டேன், அடுத்த வாட்டி ரொம்ப கேர்ஃபுல்லாக நீ நடந்துக்கணும் அப்படின்னு இவன் எலும்புக்கூடு மண்டை எனக்கு ஜாக்கிரதை சொல்லிட்டு இவன் அவனோட ஹேண்ட் ஸ்பெல்லை யூஸ் பண்ணி அவங்க அக்காவை அங்கே படுக்க வச்சிருப்பான்ல. அப்போ தான் அவங்க அக்கா சே கருமம், இதெல்லாம் யாரோட கைனே தெரியலையே கடவுளே, அந்த அந்த டீமான் வந்துட்டு என் தம்பியை டீமானா மாற்றிடுச்சோ, இல்லை இல்லை இவன் ஏற்கனவே டீமானாக தான் பிறந்திருப்பான், இவன் என் தம்பியே கிடையாது, அடாப்டர் தான், ஏதோ குப்பை தொட்டியிலேருந்து தான் எங்கள் வீட்டிலேருந்து எடுத்துகிட்டு வந்திருப்பாங்க அப்படிங்கிற மாதிரிலாம் அவங்க அக்கா நினச்சிக்கிட்டு இருக்கும். கடவுளே நான் ஒரு நல்ல பேய் ஓட்டுறவங்களா பிடிச்சி கொண்டு வந்து இங்கே இருக்கிற ரெண்டு டீமானையும் ஓட்டிடணும் அப்படிங்கிற மாதிரி அவங்க அக்கா நினச்சிக்கிட்டு இருப்பான். ஓ அதுக்காக தான் சிலுவையெல்லாம் தூக்கிக்கிட்டே எங்கேயோ போய்கிட்டு இருக்கா போல இருக்கு. கடவுளே இனிமேல் நான் இந்த வீட்டில் இருக்கவே கூடாது, இங்கே ஒரு பாதி வெந்தும் வேகாத ஒருத்தன் இருந்துக்கிட்டு இருக்கான், எனக்கு ரொம்ப பயமாக இருக்குது, இவனுங்கள்ட்ட இருந்து எப்படி தப்பிக்கிறது, எப்படியாவது நான் ஒரு பேய் ஓட்டுறவனை தேடி கண்டுபிடிக்கணும், ஆனால் பேய் ஓட்டுறவங்களை எங்கே போய் தேடுறது, ஆ இப்போதான் எனக்கு ஞாபகம் வருது, பேசாமல் கூகுள் ஆண்டவர்கிட்டே கேட்கலாம் அப்படின்னு நைட்டு நேரத்தில் உட்காந்து பேய் ஓட்டுறவங்களை கூகுளில் தேடிக்கிட்டு இருப்பா. அதாவது எனக்கு ரொம்ப பவர்ஃபுல்லான ஒரு பேய் ஓட்டுற ஆள் வேணும், அவங்க நினச்சா டீமான்ஸாக இருக்கட்டும் ஒரு சூப்பர் நேச்சுரல் ஃபோர்ஸ் எது வந்தாலும் அதை டெஃபீட் பண்ணுற மாதிரி ரொம்ப பவர்ஃபுல்லான ஆள் எனக்கு தேவை, தெரிஞ்சால் யாராவது சொல்கிறீங்களா அப்படின்னு ஏதோ ஒரு பேஜில் இதே எல்லாத்தையும் தேடிக்கிட்டு இருப்பா. அப்போ தான் இந்த மாதிரி ஒருத்தவங்க சொல்லுவாங்க, புனித காடுகள் அப்படிங்கிற ஒரு இடத்துல ஒரு பழைய மாஸ்டர், அதாவது இருக்கிறதுலே ரொம்ப ரொம்ப சூப்பரான ஒரு பேய் ஓட்டுற ஒரு ஆள் இருக்கிறாருன்னு நான் கேள்விப்பட்டிருக்கேன். அதாவது அது ஒரு ரூமர் தான், எனக்கு தெரிஞ்சு அவரை தவிர வேறு யாரும் உங்களை காப்பாற்ற முடியாது அப்படின்னோடனே, ஒருவேளை அவரால் மட்டும்தான் என்னை காப்பாற்ற முடியுமோ, அந்த சாக்ரட் ஃபாரஸ்ட்டு கூட இங்கே தான் பக்கத்தில் இருக்குது, எத்தனை மணியாக இருந்தான்னு, ஏன் அந்த புனித காடுகளில் அந்த ஆள் இல்லாமல் போனாலும் பரவாயில்ல, சரி சார் இருக்கணும், கண்டிப்பாக இருப்பார், நான் எப்படியாவது கண்டுபிடிச்சி அந்த ஆளை கூட்டிகிட்டு வந்து இங்கே ஒரு வெந்து வேகாதவன் இருக்கான்ல அவனை எப்படியாவது நான் துரத்தி விட்றேன், போகும்போது இந்த சிலுவையும் எடுத்துகிட்டு போவோம், ஒருவேளை அவன் வந்தான்னா சாத்தானே அப்பாலே போ அப்படின்னு நம்ம சொல்லிட்டு போகலாம் அப்படின்னு பொறுமையாக அந்த வீட்டிலேருந்து எப்படியோ வெளியில் வந்து ஒரு பஸ் ஸ்டாப்பில் உட்காந்துருப்பா. கடவுளே என்னது இது, ரொம்ப பயமாக இருக்குது. நான் போய் கூகுளில் கேட்டேன், கூகுளில் எவனோ ஒருத்தர் சொன்னதை நம்பி நம்ம பாட்டுக்கு இப்படி போகலாமா? ஓ அது உண்மையாக இல்லாமல் போயிடுச்சுன்னா என்ன பண்ணுறது, வேற வேற என்ன வழி இருக்குது, பேசாமல் நான் வீட்டுக்கே திரும்பி போயிடட்டுமா அப்படின்னு திரும்பி அவங்க வீட்டை பார்த்தா மறுபடியும் நேற்று இந்த பால் கேட்ட ஒரு சூனியக்கார கிழவி ஒன்று சொல்லியிருக்கும்ல, அது விண்கல் அப்படின்னு, இன்றைக்கும் அதே மாதிரி அந்த டேபிளை பார்த்துட்டு விண்கல் விண்கல்னு சொல்லிக்கிட்டு இருக்கோம். அதாவது நம்ம பால் வர்றதுக்கு கொஞ்ச நேரத்துக்கு முன்னால இருந்தே இந்த கிழவி எல்லார்ட்டையும் இதை பார்த்துட்டு விண்கல் விண்கல் தான் சொல்லிட்டு இருக்கு போல இருக்கு. நம்ம ஜூலியட் கிட்டையும் இதே தான் சொல்லியிருக்கு. இதுக்கு எல்லார்கிட்டையும் இதே தான் சொல்லி சொல்லி பயமுறுத்தும் போல இருக்குது. சரியான லூஸாக இருக்குது. அடுத்தே வந்து ரெண்டு நாளுக்கு அப்புறம் இப்போ ஜூலியட்டு பஸ்ஸில் போயிட்டு பாரேன் புனித காடுகள்னு ஒரு பஸ் ஸ்டாப் வேற இருக்குது அந்த இடத்துக்கு. அவ பாட்டுக்கு அந்த காட்டுக்குள்ளே நடந்து போக ஆரம்பிச்சிருவா. போச்சு, நான் பாட்டுக்கு ஒரு குஷியில் அங்கே இங்கே நடந்து போய் தொலைஞ்சு போயிட்டேன். இப்போ நான் என்ன பண்ணுறது, என்னால் முடியலை, சுத்தமாக என்னால் முடியலை. நான் என்னத்தை எதிர்பார்த்துக்கிட்டு வந்தேன், அதுவும் யாரோ ஒருத்தன் வந்து இந்த மாதிரி ஒரு லெஜெண்டரியான ஒரு பேய் ஓட்டுறவர் இருக்காரு, அதுவும் புனித காடுகளில் இருக்காருன்னு சொன்னதை நம்பிட்டு நான் பாட்டுக்கு தேட வந்துட்டேனே, தேடி கண்டுபிடிச்சி என் பிரச்சனையை சால்வ் பண்ணிடலான்னு நான் எப்படி நினச்சேன், எப்படி ஒரு முட்டாளாக இப்படி இருக்கேனா. இதெல்லாத்தையும் இந்த பக்கி மரத்துக்கு கீழே தான் உட்காந்து யோசிச்சு பார்த்துட்டு இருக்குப்பா. இதெல்லாம் வீட்லேயே யோசிச்சு பார்த்துருக்கலாம்ல. அப்போ எங்கேருந்தோ ஒரு சவுண்டு கேட்கும். ஏய் பார்த்து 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 அப்படின்னோடனே பார்த்தா அவன் மேலே அப்படியே குப்பையெல்லாம் கொட்டி போயிடும். பாவம் அவ எங்கேருந்தோ வந்து இங்கே வந்து உட்காந்து அவள் தலையில் குப்பையெல்லாம் வந்து வாங்கணும்னு அவ அவளுக்கு என்ன தலையெழுத்தா? அட கடவுளே, சாரிப்பா, நீ ஓகே தானே? போச்சு, என் தலையில் இப்போ குப்பையும் விழுந்துருச்சு. இதுக்கு நான் பேசாமல் அந்த டீமான் கிட்டேயும் மாட்டி செத்துருக்கலாம் போல இருக்கு அப்படின்னு அவன் நினச்சிக்கிட்டு இருப்பா. கடவுளே சாரி சாரி, நான் நான் வந்து ஒரு பேக்கை தூக்கிட்டு வந்தேன்னா அது வர்ற வழியில் கிழிஞ்சு அப்படியே இந்த குப்பையெல்லாம் அப்படியே பறந்து உன் மேலே விழுந்துருச்சு, சாரி அப்படின்னோடனே இல்லை இல்லை ஒன்றும் பிரச்சனை இல்லை அப்படின்னு நம்ம ஜூலியட் சொல்லிகிட்டு இருக்கோம். அப்போ தான் நிமிந்து பார்த்தா என்னது இவன் இவ்வளோ ஹாட்டாக இருக்கான். ஆமாம் அதான் உனக்கு இருக்கிற பிரச்சனை இல்லை, இவன் ஹாட்டா கூலான்லாம் நீ யோசிச்சுக்கிட்டு இருக்க. இவனை பார்க்கறதுக்கு அந்த ஆரஞ்சு சட்டைக்கார மாதிரியே இருக்கானே, அதே ஆரஞ்சு சட்டை வேற போட்டிருக்கான். சரி சரி வா வா ஹெல்ப் பண்ணுறேன் நான் உனக்கு. இல்லை பரவாயில்ல எந்த பிரச்சனையும் இல்லை. ஏய் எனக்கு தெரிஞ்சு போச்சு நீ எதுக்காக இங்கே வந்திருக்கன்னு. அப்படியா, நான் எதுக்காக வந்திருக்கேன்னு இவனுக்கு எப்படி தெரிஞ்சிச்சு? எனக்கு தெரியும், இந்த மாதிரியான புனித காடுகளில் ஒன்றை மாதிரி யாரெல்லாம் சுற்றணுன்னா நீ வந்து கிரேட் மாஸ்டர் பேயோட்டுறவரே ஷென்லாங்கை பார்க்கறதுக்காக தானே வந்திருக்க. எனக்கு தெரியும் நீ அவரை பார்க்க தான் வந்திருக்கன்னு. எதுக்காக நானே சொல்லட்டுமா? அவரோட டிசைப்பிள் ஆக தானே? எனக்கு தெரியும் எனக்கு தெரியும் அதானே. இவனே கேள்வி கேட்டு இவனே வந்து பதில் சொல்லிக்குவான் போல இருக்கு. அழகா இருந்தால் அறிவாக இருக்க அறிவாக இருக்க மாட்டாங்கன்னு சொல்லுவாங்கல்ல, அது இவன் விஷயத்தில் உண்மைதான் போல இருக்கு அப்படிங்கிற மாதிரி ஜூலியட் நினச்சிக்கிட்டு இருக்கும். இங்கே பாரேன், என் பேர் வந்து கிளாஸு, நான் கூட அவர்கிட்ட நேற்று தான் டிசைப்பிள் ஆனேன். ஓ, அந்த ஆள் நிஜத்திலே இருக்கிறாரா என்ன அப்படிங்கிற மாதிரிலாம் ஜூலியட் யோசிச்சுட்டு இருக்கும். இங்கே பாரேன், அந்த ஷென் லாங்கோட டீச்சிங்ஸை நீ ரிசீவ் பண்ணணும்னு வச்சுக்கவேன், நான் ஃபஸ்ட்டு உன்னை ட்ரெயின் பண்ணுறேன். ஸோ இனிமேல் நம்ம எந்த டைமையும் வேஸ்ட் பண்ணக்கூடாது, வா பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவளை கொண்டு போய் இப்படி கையை வச்சுக்கோ, கும்பிடுற மாதிரி வச்சுக்கணும் அப்படின்னு அவனும் கும்பிடுற மாதிரி வச்சுக்கிட்டு ஹா அப்படிங்கிற மாதிரி கையை இப்படி நீட்டுவான். என்ன என்ன பண்ணுறான் இவன்? இதுதான் சிங்கத்தோட கர்ஜனை மாதிரி ஒரு பயங்கரமான எனர்ஜி. இப்படி தான் நம்ம சவுண்டு கொடுத்துக்கிட்டே ஹா ஹா அப்படின்னு கொடுக்கணும். இந்த மாதிரியான டெக்னிக்கை யூஸ் பண்ணி தான் இந்த டீமான்ஸ் எல்லாம் கொல்றாங்க. ஈஸியாக இருக்குல்ல? ம் ம் ஒன்றுமே நடக்கலை. இதை சொன்னால் இவன் நம்பவா போகிறான்? சரி, நம்ம எதுவும் சொல்ல வேண்டாம், நம்ம அமைதியாகவே இருப்போம் அப்படின்னு ஜூலியட் அவனையே வெறிச்சு வெறிச்சு பார்த்துக்கிட்டு இருக்கும். சரி, இப்போ இது உன்னோட டர்ன். கண்ணை மூடு, கண்ணை மூடு. உன்னோட ஐம்புலன்களை அப்படியே உன்னோட வயிற்றுக்குள்ள அடக்கு. வயிற்றுக்குள்ள அடக்கி உன்னால் அந்த எனர்ஜியை உன்னோட வயிற்றால் தாங்க முடியாத நேரத்தில் டக்குன்னு அதை வெளியில் விட்டுரு. இப்போ நான் எப்படி விட்டேன்? ஒரு சிங்கத்தோட கர்ஜனை மாதிரி. அந்த மாதிரி அப்படி ஒரு பயங்கரமான பவர்ஃபுல்லான எனர்ஜியை வந்து நீ இப்போ விடணும். எது இவன் விட்டது பயங்கரமான எனர்ஜியா? நம்ம சொல்கிறத இவன் நம்பவும் மாட்டான். சரியான பைத்தியமாக இருப்பான் போல இருக்கே. இப்போ நான் என்ன பண்ணுறது? சத்தியமாக இவன்கிட்ட வந்து நான் மாட்டிக்குவேன் நினைக்கவே இல்லை அப்படிங்கிற மாதிரி நம்ம ஜூலியட் நினச்சிக்கிட்டு இருக்கோம். கடவுளே, இதெல்லாம் ஏன் எனக்கு நடந்துக்கிட்டு இருக்குது? இவ்வளோ தூரம் வந்து நானும் ஹெல்ப்பெல்லாம் கண்டுபிடிக்கலான்னு வந்தா கடைசியில் பார்த்தா இந்த லூசு பையன்கிட்ட வந்து மாட்டிக்கிட்டேனே. இவன் வேற பைத்தியக்காரத்தனமாக என்னென்னமோ பேசிக்கிட்டு இருக்கானே. இப்போ நான் என்ன பண்ணுறது? இவன்கிட்ட இருந்து தப்பிக்கிறதா இல்லையா? ஏய் பொண்ணு, இங்கே பாரு, டிஸ்ட்ராக்ட் ஆகாத, நீ பாட்டுக்கு அப்படி ஃபோக்கஸ் பண்ணணும் அப்படின்னு அவன் ஏ ஏதோ சொல்லிக்கிட்டு இருப்பானா. சை, தயவு செஞ்சு உன் வாயை மூடுறியா அப்படிங்கிற மாதிரி அவ கத்துவா பாரு. கத்துனோன்னா அந்த இடத்துல அவ்வளோ பெரிய ஃபோர்ஸ் மாதிரி ஒன்று கிரியேட் ஆகிடும். அப்படி ஒரு பவர்ஃபுல் எனர்ஜியை ஜூலியட்டால் கூட கொடுக்க முடியுது. டிசைபிள் ஆகாமலே ஜூலியட்டால் இவ்வளோ பெரிய எனர்ஜியை கொடுக்க முடியும்னா, இப்போ டிசைபிள் ஆனால் இந்த டீமானை இங்கேருந்தே அவளால் துரத்த முடியும், அப்படி தானே? ச்சே, இப்போ நானே ஜூலியட்டை பற்றி ரொம்ப பெருமையாக பேசிக்கிட்டு இருக்கேன். அப்போ நம்ம எலும்புக்கூடு மண்டனையும் பாலையும் காட்டுவாங்க. பால் வந்துட்டு, கடவுளே ஜூலியட் ஃபோனை எடுக்க மாட்டாளே, என்னதான் பண்ணிக்கிட்டு இருக்கா அப்படின்னு நம்ம எலும்புக்கூடு மண்டையனுக்கு இங்கிருந்தே சிக்ஸ்த்து சென்ஸ் இருக்குது போல இருக்குது. இங்கிருந்தே ஜூலியட் என்ன பண்ணுறாங்கிறதெல்லாம் பார்த்துக்கிட்டு இருக்கா. இப்போ பேக் டு ஜூலியட். கடவுளே, எவ்வளோ பெரிய பவர்ஃபுல்லான எனர்ஜியை நான் கொடுத்துருக்கேன், எனக்குள்ள இந்த மாதிரியான ஒரு பவர் இருக்கிறதுக்கு எனக்கே தெரியலையே, பேசாமல் நானே ஒரு பவர்ஃபுல்லான எக்ஸோசிஸ்டாக மாறி இருக்கலாமோ அப்படிங்கிற மாதிரிலாம் இவ யோசிச்சு பார்த்துக்கிட்டு இருப்பா. அதுக்கு காரணம் அவங்க உள்ள மரம் செடி கொடின்னு எல்லாமே ஆடி அப்படியே மண்ணெல்லாம் பறந்து போயிருக்கும். அதாவது ஒரு ஹீரோ ஒரு ஸ்டண்ட் சீன் செஞ்சால் எப்படி இருக்கும், அந்த மாதிரி அங்கே இங்கன்னு எல்லாமே பறந்துக்கிட்டு இருக்கும். கொஞ்ச நேரம் கழித்து அவள் திரும்பி அந்த ஆரஞ்சு கலர் சட்டையை பார்த்தா அவன் மயங்கி கிடப்பான். ஹோ ஹோ அவள் வந்து வாயிலிருந்து இந்த எனர்ஜியெல்லாம் கொடுக்கல போல இருக்கு. அப்போ வேற இதுல இருந்து தான் இது வந்திருக்குது. இதோட இந்த எபிசோட் முடியுது மக்களே. அடுத்த எபிசோடில் ஜூலியட் போய் அந்த புனித காடுகளில் பழைய மாஸ்டர் பேய் ஓட்டுறவரை கண்டுபிடிச்சாளா, அந்த கிளாஸ் எந்திரிச்சானா, அதே மாதிரி நம்ம பால் வந்து ஜூலியட்டை கண்டுபிடிச்சானா அப்படிங்கிறதெல்லாம் அடுத்த எபிசோடில் பார்க்கலாம். அது வரைக்கும் அர அர செய்யோ நேரா.